வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media.
ஒரு சின்ன முடிவு நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு. முப்பது நாள் சர்க்கரை அவாய்ட் பண்ணா என்ன ஆகும்? வெள்ளை சர்க்கரை உட்கொள்வதை நிறுத்திவிட்டு உங்கள் உடல் எவ்வாறு சிறப்பாக மாறுகிறது என்பதை பாருங்கள். சமீபத்திய ஆண்டுகளில் வெள்ளை சர்க்கரையின் நுகர்வு உலகளவில் அதிகரித்து வருகிறது. வெள்ளை சர்க்கரையிலிருந்து தயாரிக்கப்படும் இனிப்புகள், காஃபி மற்றும் தேநீர் போன்ற பானங்களில் வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. சுவையை அதிகரிக்க பல்வேறு சுவையான சமையல் குறிப்புகளில் சேர்க்கப்படுகிறது. சாப்பிட தயாராக உள்ள உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சிற்றுண்டிகள் மற்றும் மசாலா பொருட்கள், குளிர்பானங்கள், பழச்சாறுகள், சர்க்கரை சோடாக்கள் அல்லது கோலாக்கள், மிட்டாய் அல்லது சுடப்பட்ட பொருட்கள் மற்றும் குளிர் இனிப்பு வகைகளில் சேர்க்கப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், இன்று நாம் உட்கொள்ளும் எல்லாவற்றிலும் வெள்ளை சர்க்கரை உள்ளது. அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்வதால் ஏற்படும் உடல்நல அபாயங்கள்: இதய நோய்கள், எடை அதிகரிப்பு, டைப் டூ நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய்க்கு வெள்ளை சர்க்கரை அதிக ஆபத்து காரணி என்பது அனைவரும் அறிந்ததே. அதிகப்படியான கொழுப்பு கல்லீரல் நோயின் அபாயத்தையும் அதிகரிக்கிறது. அதிகப்படியான வெள்ளை சர்க்கரை இரத்த அழுத்தத்தை அதிகரித்து நாள்பட்ட வீக்கத்திற்கு வழிவகுக்கும். இவை இரண்டும் இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு போதைப் பொருட்களைப் போலவே அடிமையாக்கும். வெள்ளை சர்க்கரையை கைவிடுதல், நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். உங்கள் மன மற்றும் அறிவாற்றல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு குறைவான வாய்வழி சுகாதார பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு பளபளப்பான சருமம் இருக்கும். உங்கள் வயதாதல் குறையும். உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் பசி மற்றும் ஏக்கம் நிலை பெறும். உங்கள் ஆற்றல் நிலைகள் உயரும். நீங்கள் நன்றாக தூங்குவீர்கள். வெள்ளை சர்க்கரையை குறைப்பது அவ்வளவு கடினமல்ல. ஆனால் அது ஒரு நீண்டகால திட்டமாகும். முதலில், முடிந்தவரை சர்க்கரை கலந்த மிட்டாய் அல்லது குளிர் இனிப்பு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். வெல்லம், பனை வெல்லம், தேன் மற்றும் வெல்லப்பாகு போன்ற இயற்கை இனிப்புகளை முயற்சிக்க ஒருவர் ஊக்குவிக்கப்படுகிறார். இனிப்புக்கு கூடுதலாக, இயற்கை இனிப்புகளில் தொழில்துறை தயாரிக்கும் வெள்ளை சர்க்கரையில் இல்லாத வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைய உள்ளன. உங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் குறைகிறது. நீங்கள் எளிதாக எடையை குறைத்து பராமரிக்கலாம். சர்க்கரை விலக்கிறது ஒரு சின்ன விஷயம் போல தோன்றலாம். ஆனா உடம்புக்கு அது ஒரு பெரிய சுகாதார சேவை. முப்பது நாள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களாலே ஒரு பெரிய மாற்றத்தை உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கே ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.